அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நடந்து முடிஞ்ச சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் வந்து சிறப்பாக நடந்தது. இந்த தேர்தலில் சின்னத்திரை வெற்றி அணி சார்பாக போட்டியிட்டு ஆஹ் அனைத்து அனைத்து பொறுப்பாளர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் தலைவர் பொறுப்புக்கு நான் Bharat, ஆஹ் செயலாளர் பொறுப்புக்கு Navinder, பொருளாளர் பொறுப்புக்கு Karpakavalli. நாங்கள் மட்டும் இல்லாமல் போட்டியிட்ட எங்கள் அணியை சார்ந்த அத்தனை வேட்பாளர்களையும் ஒட்டுமொத்த ஒரே அணியாக இதுவரை இல்லாத வரலாறுன்னு கூட சொல்லலாம். ஆஹ் எங்களை ஒட்டுமொத்த ஒரே அணியை தேர்ந்தெடுத்து ஆஹ் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஊடகத்துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களை நாங்கள் கொடுத்த ஆஹ் அந்த கடமைகளை, நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு சொன்ன கடமைகளை டெஃபினட்டாக இவங்க செய்வாங்க, இவங்க வந்து அந்த மாற்றம் இருக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை நிச்சயமாக நாங்கள் காப்பாற்றுவோம். எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. இந்த நேரத்தில் எல்லோ இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ண விரும்புகிறோம். எங்கள் உறுப்பினர் ஆஹ், மரியாதைக்குரிய எம் எஸ் பாஸ்கர் ஐயா அவர்கள் தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்க சார்பாக அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் அது மட்டும் இல்லாமல் நம்ம superstar rajini sir வந்து நடித்த கூலி படம் ஆஹ் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க எல்லாரும். ஸோ அது மட்டும் இல்லை, சார் வந்து Cinema வில் அடியெடுத்து வைத்த ஐம்பது ஆண்டு காலம் ஆஹ் இந்த வருஷம். ஸோ அதுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சாரோட எழுபத்தஞ்சாவது பர்த்டே கொண்டாட இருக்காங்க. அதுவும் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்து சார்பாக சாருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. ஊடக நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஆஹ் என்னன்னா தேர்தல் வெற்றி தேர்தலில் வந்து நாங்கள் வெற்றி பெற்றதை உலகம் பூரா உடனே அந்த நியூஸை கொண்டு சேர்த்ததுக்காக இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வணக்கம், நான் Navinder. சின்னத்திரை வெற்றி அணி சார்பாக பொதுச் செயலாளர் பதவிக்கு என்னை பதவியில் பொறுப்புக்கு என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லைங்க, இருபத்தி மூணு பேரும் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், இணை செயலாளர், செயற்குழு உறுப்பினர்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக சின்னத்திரை வெற்றி அணியை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவ்வளோ நம்பிக்கை எங்கள் மேலே வச்சுருக்கீங்க. அதுக்காக ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இந்த தேர்தலை நல்ல முறையை நடத்தி கொடுத்த தேர்தல் ஆணையர் திரு உமாசங்கர் பாபு அவர்களுக்கும் துணை தேர்தல் அதிகாரி அவருக்கும், அவங்க ஒரு பத்து பேர் சேர்ந்த குழு தான் நடத்தினாங்க, அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம், நான் Karpakavalli. சின்னத்திரை வெற்றி அணியில் பொருளாளராக என்னை எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த தேர்தலை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்த எங்கள் காவல்துறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.